வர வர ஒரே படுத்தல்.
யாரு?
யாரு? உங்க புள்ளதான்.
என்னவா?
அவங்க தாத்தா பாட்டியை பார்க்கணுமா?
என்ன தாத்தா மேல திடீர்னு பாசம்?
பக்கத்து வீட்டு மாமியோட பேரன் அவங்க தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக லீவுக்கு வந்திருக்கான். அதை பார்த்ததுல இருந்து இப்பவே கூட்டிட்டு போன்னு ஒரே அடங்க.
என்ன வேணும்னாலும் நடக்கட்டும்னு எதை பற்றியும் கவலைப்படாம 3 பேரும் திடுதிப்புன்னு போய் அங்கே நிற்போமா?
நிஜமாவா?
இதில் விளையாடுறதுக்கு என்ன இருக்கு? உன் நிலைமையை பார்த்தாலும் கஷ்டமா இருக்கு, பிள்ளையை பார்த்தாலும் பாவமாக இருக்கு. பேசாமல் விஷயத்தை போட்டு உடைச்சிடுவோம். நாளை காலைல 9 மணிக்குள்ளே நீ பதில் சொல்லு.
அது என்ன 9 மணிக்குள்ள கெடு?
அது ஒன்றும் இல்லை, மெட்ராஸில் இருக்க ஸ்டாஃப் ஒருத்தர் ஹைதராபாத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்குறான். என்ன மெட்ராஸில் அந்த இடத்துக்கு போக முடியுமான்னு எங்கள் எம்டி கேட்குறார். காலைல 10 மணிக்குள்ளே நான் பதில் சொல்லி ஆகணும். நீ விருப்பப்பட்டா நாமெல்லாம் மெட்ராஸ் போகலாம். நல்லா யோசிச்சு சொல்லு. கல்யாணி, இங்க வா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
இதோ வரேன்.
டைம் ஆச்சு, சீக்கிரம் வா.
என்ன
என்ன முடிவு பண்ண?
வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏ
அப்படி நான் செஞ்சேனா இவ்வளவு நாள் எதுக்காக வெயிட் பண்ணணும்? அதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
சோ நானே உன்னை மெட்ராஸ் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சா கூட நீ வரமாட்டேன்னு நல்லா தெரியுது. அது தெரிஞ்சுதான் நானே இந்த நாடகத்தை ஆடினேன். மெட்ராஸ் ஸ்டாஃப் யாரும் ஹைதராபாத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்கவே இல்லை. என் தங்கச்சிங்க கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி நீ வந்து மெட்ராஸ்ல செட்டில் ஆகிறதுக்கு உன் மனசே இடம் கொடுக்கல. மெட்ராஸ் போற ஆசையே விட்டுடு. நமக்கு எப்போ காலம் கூடி வருதோ அப்போ போய்க்கலாம். ஓகே?
அப்பா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
இந்தம்மா.
கௌரி, நேத்து நடந்தது எதையும் மனசுல வச்சுக்காம ஆபீஸ் போயிட்டு வாமா.
சே சே, நேத்தே தான் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டேன், அப்புறம் நான் மனசுல வச்சுக்கிறது. அது சரி, இந்த டாக்டர் அங்கே அவங்க முதுகு வலிக்கு ஏதோ மருந்து கொடுத்து அனுப்புறேன் நானே, கொடுத்து அனுப்பிச்சானே?
நேத்தே அனுப்பிடுறேன்னு ஃபோன் செஞ்சாரு, இன்னும் வரல.
பைத்தியக்காரப்ப மருந்து. ம், சரி சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்பா, நீங்க ஏன் இந்த வெயில் அலைஞ்சிட்டு இருக்கீங்க? ஈவினிங் நான் ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன். ம்.
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை.
யார சொல்றீங்க?
நம்ம கௌரியை தான் சொல்றேன்.
ஏன், என்ன பண்ணா?
அப்பா கஷ்டப்பட்டு ஒரு அலையன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வந்த மாப்பிள்ள வீட்டில் ஐஸ்வர்யாவை பார்த்துருக்கான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டிருக்கான். இவ வாயை மூடிட்டு சும்மா இருந்திருக்க வேண்டாம். அவ என்ன இந்த வீட்டுல சம்பந்தமே வேண்டாம் நான் சொன்னா? ஐஸ்வர்யாவாவது தள்ளி விட்டுருக்கலாம். இவ சும்மா இல்லாம அவனை பிடிச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி அமைச்சிருக்கா.
இங்க பாருங்க, கல்யாணங்கிறது பெண்களை தள்ளி விடுறது இல்ல, அன்பா தாரவாத்து கொடுக்கறது. கௌரிக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, அதை காப்பாத்திக்க அவ முயற்சி பண்ணிருக்கா. அந்த பையன் என்ன பண்ணிருக்கணும்? அவளை பிடிக்கலன்னா வீட்டுக்கு போய் மென்மையா தரகர்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கணும். அப்படி இவன் சொல்லி அனுப்பியிருந்தானா அவ இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டா. அதை விட்டுட்டு 10 பேருக்கு முன்னாடி எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னா எந்த பொண்ணுதான் சும்மா இருப்பா?
நீ இதையும் சொல்வ, இன்னும் அந்த வீட்டுல லைனே கிளியர் ஆகல, நாம எல்லாம் எப்ப ஒன்னா போய் சேர்றதுன்னு கேட்ப.
இங்க பாருங்க, இது வேற அது வேற. அவளுக்கு சுயமரியாதை இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு. நமக்கு எது முக்கியம்? அவளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல இடமா அமையணும், அதான் முக்கியம்.
Gowri, he is mister Raja.
Hello.
அது அவங்க அம்மா. இது கௌரி, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு எத்திராஜ் நாயுடுவோட பொண்ணு. அது போட்டோம். இப்போ உங்களுக்கு உடம்புக்கு என்ன?
இடுப்பு, முதுகு, கழுத்து எல்லாம் ஒரே வலி டாக்டர்.
ஆ முதல் ஆஹா வரையா? அது ஒண்ணும் இல்ல, அந்த காலத்துல அவங்க மாமியாருக்கு ஏகப்பட்ட வேலை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப அவங்களால வேலை செய்ய முடியல.
டாக்டர், அந்த காலத்துல mixie, grinder, washing machine, gas அடுப்பு ஏதான இருந்ததா? இல்ல. நாங்கெல்லாம் வேலை செய்யல, இடுப்பொடிய வேலை செஞ்சோம். இந்த காலத்துல இடுப்பு ஒடிச்சுக்க வேண்டாம், எல்லாமே இருக்கு.
நீங்க ஒரு 40-50 வருஷம் கழிச்சு பிறந்திருக்கலாம். உங்களை யாரு அவசரப்பட்டு முன்னாடியே பிறக்க சொன்னது? கவலைப்படாதீங்க, உங்க இடுப்பு வலிக்கு மருந்து எழுதி தரேன். 3 வேளை சாப்பிடுங்க. ஆமா, ராஜாவுக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க?
நீங்க தான் நல்ல இடமா பார்த்து சொல்றேன்னு சொன்னீங்க, அதோட விட்டுட்டீங்க.
நான் தான் சொன்னேனா, மறந்தே போயிட்டேன். அதனால என்ன, முடிச்சிடுவோம், நல்ல இடமா பிடிச்சிடுவோம். அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துங்க. அதுக்காக நீங்க சும்மா உட்கார்ந்துகிட்டு படுத்துக்கிட்டே இருக்க கூடாது. முடிஞ்ச போது எழுந்து நடக்கணும். என்ன? அடே என்ன ராஜா, நமக்குள்ள இதெல்லாம் எதுக்கு?
10 ரூபா குறையுது, பரவாயில்ல, கணக்கில் எழுதிக்கிறேன்.
வரேன் டாக்டர்.
வாங்க. அந்த அம்மா வியாதிக்கு காரணமே அவங்க கவலை தான். ஆமா, நீ எதுக்காக வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்க? ஓ, உடம்பு ஏதோ சீரியஸ்ன்னு சொன்ன இல்ல? கையை நீட்டு, கையை நீட்டு, கையை நீட்டு.
ஐயோ அங்கிள், ஏன் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல.
பின்ன எதுக்கு வந்த?
அம்மாவுக்கு மருந்து தரேன்னு சொன்னீங்கல்ல.
உங்க அம்மாவுக்கா? அம்மா வயிற்று வலிக்கு மருந்து தரேன்னு சொல்லியிருந்தேன்ல.
சுத்தம். அம்மாவுக்கு முதுகு வலி, வயிற்று வலி இல்ல.
எல்லா வலிக்கும் இந்த மருந்து சாப்பிடலாம்.
இது சாப்பிட்டா முதுகு வலி சரியாயிடுமா?
பர்ஃபெக்டா குணமாயிடும். ஆனா என்ன, கொஞ்சம் ஜுரம் வரும்.
ஜுரம் வரலன்னா?
ஜுரம் வரலன்னா குட் கொஸ்டின். இந்த மருந்து வாங்கி கொடு, ஜுரம் வரும். அதுக்கப்புறம் இந்த மருந்து கொடு.
சரி, நான் வரேன் அங்கிள். ஃப்ரீயா இருக்கும்போது வீட்டுக்கு வாங்க. பாய்
பாய். ரொம்ப நல்ல பொண்ணு. நம்ம குடும்பத்துக்கு மருமகளா வரத்துக்கு கொடுத்து வைக்கல. எந்த குடும்பத்துக்கு கொடுத்து வச்சிருக்குதோ.
டேய் டேய் டேய், என்னடா பலத்த யோசனை? எந்த கோட்டையை பிடிக்க போறனே?
ஃபோன் அடிச்சிட்டு இருக்குல்ல, ரெண்டு பேரும் எடுக்க வேண்டியது தானே.
ஆளை ஏன்டா கேட்கற, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
ஹலோ
ஹலோ கல்யாணி.
அப்பா, இங்க அடிக்கடி பேசாதன்னு சொன்னல.
என்ன மறந்துட்டீங்களா? இன்னைக்கு வெட்டிங் டேப்பா நமக்கு.
Many many happy returns of the day.
யாரா யாரா?
இங்க லோக்கல் ஃப்ரெண்டு, அவனுக்கு வெட்டிங் டேவா, அதான் விஷ் பண்ணேன். சீக்கிரம் ஃபோனை வை.
என்ன அவசரம்? பக்கத்துல யாராவது இருக்காங்களா?
ஆமா, இன்னைக்கு சன் டிவியில் நடிகை மீனா வந்து ஃபோன் பண்ண போறாங்களா ஒவ்வொரு வீட்டுக்கும். இங்க வரும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வச்சிரு.
சன் டிவி சார்பா நடிகை மீனா போன்ல பேசுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த போன் கால் நம்ம வீட்டுக்கு வருமா?
கண்டிப்பா வரும். 10ல இருந்து 10:30க்குள்ள வரும்னு சொன்னாங்க.
அப்ப நடிகை மீனா பேசும்போது என்கிட்ட கொடுங்க, நான் பேசணுங்க.
அப்படி பேசும்போது நான் தான் முத முதல்ல மீனா கிட்ட பேசுவேன்.
ஆமா, இந்த வயசுல நீங்க நடிகை மீனா கிட்ட பேசுறது ரொம்ப முக்கியங்க.
என்ன என்ன தப்பு? இந்த வயசுல நான் மீனா கிட்ட பேசாம கொல்லமுடி கருப்பாய் கிட்டே பேசுவேன்.
பேசுங்க.
பாபா, போன்ல மீனாவோட குரல் கேட்ட உடனே ஹலோ மீனாவா பேசுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரைஸ் கிடைக்காதான். சன் டிவில நமக்கு ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்களே, கோடு வேர்டு, அதை சொன்னாதான் பிரைஸ் கிடைக்கும்.
அப்படியா? அது என்னடா கோடு வேர்டு?
I bless you. இதாண்டி அவ கொடுத்திருக்கிற கோடு வேர்டு.
I bless you, உன்னை வாழ்த்துகிறேன்.
ஆமா, ஆனா இந்த ப்ரோக்ராம் மெட்ராஸ்ல இருக்கிறவாளுக்கு மட்டும் தானா? என் புள்ள சொன்னா பணி பத்தாருது. இத்தனை நாள் மெட்ராஸ்ல போன் வச்சுட்டு இருக்கிறவா எல்லாரும் எந்த போன் கால் வந்தாலும் I bless you I bless you பைத்தியம் பிடிச்ச மாதிரி பெணாத்திட்டு இருக்க போறா.
பெருமாளே பெருமாளே, மீனா ஃபோன் பண்ணணுமாப்பா? Phone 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 No no.
code word code word code word.
I bless you. Yeah yeah. I bless you.
Thank you மாமா.
என்ன சொன்ன?
I bless you சொன்ன உடனே மீனா thank யூன்னு சொன்னா போலே.
I bless you.
ரொம்ப சந்தோஷம்மா.
சார், இங்க டாக்டர் ரெங்காங்கிறது சார்.
நான் தான்
கையை விடுங்க சார்.
சும்மா இரு. உன் பேர் என்ன?
ராமசாமி சார்.
என்ன வயசு?
32 சார்.
ஓஹோ. நாக்கு நீட்டு.
எதுக்கு சார்?
ஏன் எதுக்குன்னு கேட்க கூடாது. நான் டாக்டரா நீ டாக்டரா?
ஐயோ, நாக்கு நீட்டு மூக்கு நீட்டு.
அப்பா எல்லாம் மூச்சை இழுத்து விடு. உன்னை மூச்சை விட சொன்னால தெருநாய்க்கு இறைக்கிற மாதிரி இறைக்குதியா? குனி.
எதுக்கு சார்?
குனி. சத்தம் நல்லா இருக்காது. சரி க ம ப த நி ச சா நி த ப.
சார் என்ன சார் என் தலை இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறீங்க?
அதெல்லாம் புது ட்ரீட்மெண்ட்டு. உனக்கு ஒன்றும் வியாதி இல்லை. You are completely all right.
Sir எனக்கு என்ன வியாதின்னு உங்ககிட்ட நான் சொன்னேனா?
அது மற்ற டாக்டருக்கு தான் என்ன வியாதின்னு சொல்லணும். எனக்கு தேவையே இல்லை. ஆளை பார்த்த உடனே என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சிருவேன். 50 ரூபா ஃபீஸ் எடு.
எதுக்கு சார்?
என்ன இப்போ செக்கப் பண்ணேனே அதுக்காகத்தான்.
சார் நான் எம்ஐஎஸ்லேருந்து கரண்ட் ரீடிங் பார்க்க வந்திருக்கேன்.
என்ன திடீர்னு ஷாக் அடிக்கிறது? ஐயா வந்த உடனே அதை சொல்லி தொலைச்சிருக்க கூடாது.
எங்க சார் சொல்ல விட்டீங்க? சொல்ல வந்தா எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், என் வாயை அடைச்சு விட்டீங்க.
என்னையா வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு. இதை பார், வந்து அரை மணி ஆச்சு. தெர்மாமீட்டர் வாயில வச்சுக்கிட்டு எவ்வளவு பொறுமையா உட்கார்ந்துட்டு இருக்காரு அவர். இல்லையா பேஷண்ட்டு, பொறுமையின் சிகரம்.
யோ நீயாவது பரவாயில்லையா, அட்ரஸ் விசாரிக்க வந்த என்ன தெர்மாமீட்டர் சொல்லி உட்கார வச்சிருக்காருயா.
கல்யாணி, கல்யாணி.
ஹாய், வந்துட்டீங்களா? ஆமா, நேத்தே வரேன்னு சொன்னீங்க.
சாரி கல்யாணி, நம்ம வெட்டிங் ஆனிவர்சரிக்கு உன் கூட இருக்க முடியல.
பரவாயில்ல, நான் அத்தை மாமா கிட்ட பிளெஸிங் வாங்கிட்டேனே.
எப்படி
அன்னைக்கு சன் டிவில இருந்து ஃபோன் வரும்னு சொன்னீங்கல்ல, முதல் வாட்டி ஃபோன் பண்ணேன், I bless you அப்படின்னு மாமாவோட குரல். ரெண்டாவது வாட்டி ஃபோன் பண்ணேன், I bless you அப்படின்னு அத்தையோட குரல். ஐயோ, எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
இப்படி ஒரு வசதி இருக்கா? Anyhow, thanks to Sun TV. சரி, நம்ம வெட்டிங் ஆனிவர்சரிக்கு உனக்கு புடவை எடுக்க பணம் கொடுத்துருந்தானே, எடுத்துட்டியா? கொண்டு வா கொண்டு வா, நான் பார்க்கணும். ஆனந்த் எங்க போனா? ஆனந்த்,
இது ஒரு புடவை, எப்படி இருக்கு? இது ஒண்ணு.
எத்தனை புடவை எடுத்த?
4.
எதுக்கு இப்படி விலை குறைவா 4 புடவை எடுத்த? நல்ல விலையில ஒரு புடவையே எடுத்துருக்கலாம்.
இந்த புடவெல்லாம் எனக்கு இல்லை, உங்க தங்கச்சிங்களுக்கு.
இதான் கல்யாணி உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம். நான் உனக்கு புடவை எடுக்க சொல்லி பணம் கொடுத்திருந்தா அதை செய்யாம ஊர்ல இருக்க என் தங்கச்சிங்களுக்கெல்லாம் புடவை எடுத்திருக்க. அவங்க என்ன புடவை இல்லாம கஷ்டப்படுறாங்களா?
கஷ்டப்பட்டாதான் புடவை எடுக்கணுமா? கார்த்திகை வந்தா புடவை எடுக்கக்கூடாதா? என்ன பேசுறீங்க? கல்யாணம் ஆன புதுசுல ஒரு நல்ல நாள்னா அவங்களுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுத்தீங்க. குழந்தை பிறந்தவொடனே எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்க. சரி, நமக்கும் பிரச்சனை இருக்கு, புரியுது. ஒவ்வொரு கல்யாண நாளுக்கும் புது புடவை கட்டிக்க எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுங்க. புகுந்த வீடு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாம திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு, ச்சே என்ன வாழ்க்கையோன்னு தோணுது. அந்த குற்ற உணர்வுக்கு தான் இதெல்லாம் செய்யறேன். இங்க பாருங்க, இனிமே நான் கல்யாண நாளுக்கு புது புடவை கட்டணும்னா உங்க தங்கச்சிங்க என் கழுத்துல அந்த 3வது முடிச்ச போட்டதுக்கு அப்புறம்தான்.
தனக்கு ஒரு சட்டையை கூட சரியா செலக்ட் பண்ணிக்க தெரியாது நம்ம சூர்யாவுக்கு. ஆனா தங்கச்சிங்களுக்கு இவ்வளவு அழகா புடவை எடுத்து அமைச்சிருக்கிறான்.
இந்தா, இது என்னோட சீர், உனக்கு எடுத்துக்கோ.
அண்ணையா, நீங்க எதை மறந்தாலும் கார்த்திகை சீர் மட்டும் மறக்கிறதே இல்லை.
அம்மா, அண்ணன் தங்கைக்குள்ள 1000 சண்டை சச்சரவு இருந்தாலும் நல்ல நாள்ல சென்டிமெண்ட்டை மறக்க கூடாது. புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
டேய் கூடூரு, நீ யாரை இடிச்சு பேசுற எனக்கு தெரியும்டா. அந்த அளவுக்கு இந்த எத்திராஜ் நாயுடு இங்கதான் தெரியாதவன் இல்ல. அலம, நேத்து சாயந்தரமே கொடுத்துட்டல பணத்தை, கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்து.
உங்க கையாலேயே கொடுத்துருங்களேன்.
நான் சொன்னதை செய், நீ சொல்ற வேலையை செய்யறதுக்கு நான் அந்த வீட்டுல இல்ல, புரியுதா? கூப்பிட்டு கூட.
விஜயா,
என்ன அண்ணி?
கார்த்திகை சீர்னு உங்க அண்ணன் கொடுக்க சொன்னாருமா.
கல்யாண சீருங்கிற பெரிய செலவு அவருக்கு வைக்காம இருந்தேனே, சின்ன கார்த்திகை செலவோட போச்சு.
என்ன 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 அர்த்தத்துல இந்த மாதிரி அந்த பொண்ணு பேசுற? இல்லடா அண்ணன் இன்னும் கல்யாணத்துக்கு எந்த முயற்சி எடுக்காம சும்மா உட்காந்துட்டு இருக்காருன்னு குத்தி காட்டி பேசுறாளா? இல்ல கல்யாணம் செஞ்சு வச்சா செலவாகுமேன்னு பயந்து ஒதுங்கி இருக்காருன்னு இடிச்சு பேசுறாளா? இல்ல ஆஃப்டர் ஆல் ஸ்னோ பவுடர் வாங்குற காசை தனக்கு கார்த்திகை சீரா கொடுக்குறாருன்னு இடிச்சு பேசுறாளா? இதெல்லாம் என்கிட்ட வேணாம்னு சொல்லுவேன். ஆமா.
ஏ விஜயா, நல்ல நாளும் அதுவுமா அண்ணன் உன்னை மதிச்சு சீரா கொடுத்த பணத்தை வாயை மூடிட்டு வாங்கிக்காம ஏண்டி நாக்கு ரொம்ப நீளுது?
இந்த வீட்டுல நான் எதிர்பார்க்கறது சீர் இல்லம்மா, மரியாதை.
என்ன மரியாதை குறைச்சல உனக்கு இந்த வீட்டுல? சோறு போடலையா, துணிமணி எடுக்கலையா, இல்ல தங்கறதுக்கு தான் இடம் கொடுக்கலையா? என்ன குறை வச்சிருக்காங்க எதிராஜும் அலமேலும்? வேற ஒருத்தியா இருந்தா இந்நேரம் அண்ணன் தங்க சண்டையை பெருசுபடுத்தி அவளும் உன்னோட பேசாம இருந்திருப்பா. என் மருமக ரொம்ப நல்லவ, அதுதான் உங்க அண்ணன் மூஞ்சி கொடுத்து பேசலைனாலும் அவ உன்னை மதிக்கிறா, உக்காத்தி வச்சு சோறு போடுறா.
நான் ஒன்னும் சும்மா சாப்பிடல, என் பங்குக்கு மாசம் மாசம் பணம் கொடுத்துட்டு தான் சாப்பிடுறேன்.
இந்த வாய் தான் உன்னை கெடுக்குது.
குழந்தைங்க எல்லாம் என்ன பரிகாசம் பண்ணி பேசுதுங்க, அதுக்கு காரணம் யாரு? உன் மகன். அவர் என்ன மதிப்பா நடத்தினார்னா இதுங்களாம் இப்படி பேசுமா?
இதுக்கு தாண்டி ஒரு பெரிய பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது. எவ்வளோ சர்வன்ஸ் இருப்பாங்க தெரியுமா?
கோட்டையெல்லாம் நல்லா தான் கட்டுற, ஆனா நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஞாபகம் வச்சுக்கோ.
ஸ்டேட்டஸ்ல மிடில் கிளாஸா இருந்தாலும் அதிர்ஷ்டத்துல அப்பர் கிளாஸா இருந்தா எல்லாம் அழகா அமையும்.
இத பாருடி, அமையும் அமையும்னு லேட் பண்ணேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ பாதி கிளவி ஆயிடுவ.
நம்ம விஜயாத்த மாதிரி.
அவர் என்ன என்ன வேணாலும் பேசட்டும், கூட பிறந்தவரா போயிட்டாரு. ஆனா நான் பார்த்து வளர்ந்த பசங்கெல்லாம் சமயம் கிடைக்கிறப்பெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கொடி, இல்ல விஜய் அத்தை மாதிரி ஆயிடுவேன்னு என் காது பட பேசுறப்போ என்னால் எப்படிம்மா தாங்கிக்க முடியும்? நானும் மனுஷன் தானே.
நீங்க சாப்பிட உட்கார்ந்த பிள்ளைங்களை இப்படி கூப்பிட்டு நிக்க வச்சிருக்கீங்களே.
உங்க அத்தைய பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லவங்க,
ரொம்ப நல்லவங்க,
ரொம்ப ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ரொம்ப.
ஏதோ சந்தர்ப்பவசத்தால வீண் பிடிவாதத்தால அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்காம போயிருக்கலாம். அது அவளுடைய தனிப்பட்ட விஷயம். அதை விமர்சிக்கிறதுக்கு இந்த வீட்டுல யாருக்கும் அருகதை இல்லை, உரிமை கிடையாது. அந்த அம்மா நானும் பல வருஷங்கள் பேசாம இருக்கலாம், அதுக்காக அண்ணன் தங்கச்சி உறவு உறுதி போச்சு அர்த்தமா? இல்ல இல்ல. அவளால இந்த வீட்டுக்கு யாருக்கும் சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா? அவளுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை நாளைக்கு எதிர்காலத்துல உங்க 4 பேர்ல யாருக்கா ஒருத்துக்கு ஏற்படாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
என்னங்க
பொண்ணுங்களை சொன்ன பொத்திட்டு வருதா? அவ என் தங்கச்சி, அவ வயசு என்ன, உங்க வயசு என்ன? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது நீங்க படிச்ச பள்ளிக்கூடத்துல உங்க வாத்தியாரமா சொல்லி கொடுக்கலையா?
அவ இந்த வீட்டுல யாருக்கும் பாரமா இல்ல. பணத்தை கொடுத்துட்டு தான் சாப்பிடுறா. அவளுக்குன்னு ஒரு பிரஸ்டீஜ் இருக்கு. அவளை நான் 1008 திட்டுவேன். அவளுக்கு எனக்கு 1008 அபிப்பிராய பேதங்கள் இருக்கலாம். ஆனா அதுக்கும் உங்களுக்கு எந்த விதத்திலே சம்பந்தம் இல்லை. அப்படி சம்பந்தம் இருக்கிறதா யாரா நினைச்சீங்க? அதை இந்த நிமிஷமே மறந்துட்டு அவளுக்கு அவளுடைய அண்ணன் பிள்ளைங்களா நடந்துக்குங்க. அப்பதான் நீங்க அவளை அத்தைன்னு கூப்பிடறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.